அது ஒரு பரந்த புல்வெளி. ஒரு பன்றியும் பசுவும் ஒன்றாக மேய்ந்து கொண்டு வருகின்றன. இப்படி வந்து கொண்டே இருக்கும்போது ஒரு பெரிய ஆறு குறுக்கிடுகிறது. அதை பார்த்த உடனே இந்த பன்றி சொல்லுகிறது, இது ஆறு ஆழமா ஆழம் இல்லையா என்று பார்த்து விட்டு வான்னு பசுக்கிட்ட சொல்லுது. பசு போய் பார்க்கிறது. பார்த்து விட்டு திரும்பி வந்து அந்த ஆறு ஆழம் இல்லை அப்படின்னு சொல்லுது. ரெண்டு பேரும் மெதுவாக போய் அந்த ஆற்றுல இறங்கிட்டாங்க. இறங்கினதான் தாமதம், பன்றி உள்ளே போயிடுச்சு. ஐயோ ஐயோ படுபாவி என்னை கொல்ல பார்த்தியே கொல்ல பார்த்து இரு இருன்னு சொல்லி உடனே கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி குனிஞ்சு கொடுக்குது. நீ ஏன் முதுகில் ஏறிக்கேன்னு சொல்லுது. அது ஏறிக்கிச்சான். ரெண்டு பேரும் கடந்து அந்த பக்கம். இந்த மாதிரி ஒன்று நான் நினைக்கலையே, ஒரு பெரிய சிநேகித துரோகியாக இருப்ப போடுறீங்க அப்படின்னு அந்த பன்றி பசுவை பார்த்து, இல்லைப்பா அது ஆழம் இல்லை, இல்லை இது ஆழம்தான், எது சரி? ரெண்டு பேர் சொல்கிறதும் சரிதான். அது எப்படி ஒன்றுக்கு ஒன்று முரணான விஷயம் ரெண்டு பேர் சொல்கிறதும் எப்படி சரியாக இருக்க முடியும்? முடியும். ஒருத்தருடைய வடிவு, தோற்றம் இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தனுக்கு ஆழமாகவும் இன்னொருத்தருக்கு ஆழம் இல்லாமலும் தெரிகிறது. அது ஒரே மாதிரி கருத்தை ஒரு விஷயத்தை பற்றி கொள்ள சொல்லணும்னு அர்த்தம் இல்லை. அவரவர் வடிவுக்கும் செயல்திறத்துக்கும் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் ஏற்ற மாதிரி தான் ஒரு முடிவு கிடைக்கும். அவ்வளோதான் கதை.